இந்த வீடியோவில் தாய்லாந்து பட்டாயில இருக்க வாக்கிங் ஸ்ட்ரீட் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வாக்கிங் ஸ்ட்ரீட்னா இப்படி தான் இருக்கும், நிறைய பேர் அவுட் சைடு நிற்பாங்க, நிறைய பப் இருக்கும், அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து எல்லாத்தையும் காமிக்க போகிறேன். இங்கே வந்து எந்த மாதிரி ஃபுட்ஸ் கிடைக்கும், இங்கே வந்து எங்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், வாக்கிங் ஸ்ட்ரீட்டுக்கு எந்த டைம் போகலாம், வாக்கிங் ஸ்ட்ரீட் பக்கத்துலேயே சூப்பரான பட்டாயா பீச் இருக்குது, அங்கே நீங்கள் எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாய்லாந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலி ஹாலிடேஸில் புக் பண்ணியிருந்தேன். இவங்க வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தாய்லாந்துக்கு பேக்கேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்களும் தாய்லாந்து வர போகிற பிளான் இருந்துச்சுன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பேச்சுலராக தாய்லாந்து வராங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து தாய்லாந்தில் இருக்க பட்டாயா விசிட் பண்ணுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்னு சொல்கிற ஒரு ஸ்ட்ரீட் வந்து விசிட் பண்ணுவாங்க. இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் நைட் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கு. நாங்கள் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக்கு போல தான் அங்கே அந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான பப் இருக்கும். அந்த பப்பில் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, எங்கள் பப்புக்கு வாங்க எங்கள் பப்புக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. யூஸ்வலாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பப்புக்கு போனீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸாக தான் இருக்கும். தென் நிறைய பப்பில் டான்ஸ் ஷோ இந்த மாதிரி ஷோ எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஒரு சில பப்பில் வந்து என்ட்ரி ஃபீ மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க, ஒரு சில பப்பில் வந்து என்ட்ரி ஃபீ சார்ஜ் பண்ணலை. ஸோ அந்த ஒரு சில பப்புக்கு மட்டும் வேணும்னா நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். பர்டிகுலராக நாங்கள் இந்த பப்புக்கு போகும்போது நிறைய பசங்க எங்களை கூப்பிட்டாங்க, இங்கே வந்து டான்ஸ் வந்து நடக்குது, நீங்கள் ஜஸ்ட்டு எதுவும் வாங்க வேணாம், ஜஸ்ட்டு உள்ளால பார்த்துட்டு நீங்கள் வந்து போங்க அப்படின்னு சொல்லி விசிட் பண்ணாங்க. ஸோ நானும் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அப்படியே அந்த பப்புக்குள்ளால என்ட்ரி கொடுத்தோம். உள்ளால வந்து நல்ல க்ரௌடாகவும் இருந்துச்சு. நார்மலாக பப்பில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்து நல்ல ட்ரெடிஷ்னல் சாங்ஸ் வந்து நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வந்து அவுட் சைடு வந்துட்டோம். பட் அங்கே இருக்கவங்க யாருமே எதுவும் சொல்லலை. பட் இந்த இடத்துல வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ட்ரிங்க்ஸ் வாங்குவாங்க. ப்ரைஸ் எல்லாமே நல்ல எக்ஸ்பென்ஸாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. ப்ளஸ் மெயினாக வந்து நீங்கள் பட்டாயா ஸ்ட்ரீட் வாரீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்ஸ் இங்கே இருக்குது, விதவிதமாக நீங்கள் சாப்பிடலாம். அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் கொஞ்சம் தூரம் வரும்போதே லெஃப்ட் சைடு ரோடு கட் ஆகும். அந்த ரோடு போனீங்கன்னா தாய்லாந்தில் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற சைனீஸ் ஃபுட்டு, தாய் ஃபுட் எல்லாமே இங்கே கிடைக்கும். பட் நாங்கள் வந்து பர்டிகுலராக இங்கே ட்ரை பண்ணலை, எங்களுக்கு அந்த அளவுக்கு அது பிடிக்காதனால ட்ரை பண்ணலை. நீங்கள் மேபி ஃபியூச்சரில் விசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அங்கே உள்ள மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தென் ப்ரான் எல்லாமே நல்லா பொரிச்சு வச்சிருப்பாங்க. நானும் ஒரு கடையில் ஒரு ப்ரான் வாங்கி ட்ரை பண்ணேன். பட் லைட்டாக வெந்தும் வேகாமல் தான் இருந்துச்சு. பட் ஏதோ பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஒன்று வாங்கி மட்டும் ட்ரை பண்ணேன். தென் அதே ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா முதலக்கறி இருந்துச்சு. முதலையும் நாங்கள் இங்கே ட்ரை பண்ணியிருந்தோம். ஃபிஃப்டி பாட் தான் சார்ஜ் பண்ணாங்க. நம்ம ஒரு காசுக்கு ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபா வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை ஓரளவுக்கு தான் வேக வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா நல்லா ஃப்ரை பண்ணி கேளுங்க, அவங்க இன்னும் நல்லா டீப் குக் பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
முதல்ல கரியன் ட்ரை பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த தேள், புழு, பூச்சி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது வந்து ஜஸ்ட் நாங்கள் வந்து சாப்பாடு மாதிரியெல்லாம் சாப்பிட முடியாதுங்க, சும்மா ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு தேள் வாங்கி நானும் ஃப்ரெண்டும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேயே புழு, வெட்டுக்கிளி இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. புழு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, முறுமுறுன்னு. ஒரு சில புழு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சப்பு சப்புன்னு கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சுங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்டர்ஸ் ஏதோ வித்தியாசமாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டைம் ட்ரை பண்ணுவாங்க. இதை வந்து டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இந்த வெட்டுக்கிளி வீடியோ ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. பட் என்னன்னா ஒரு ஊருக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே உள்ள ஃபுட்டு, ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, அங்கே எது விரும்பி சாப்பிட்றாங்களோ அதை வந்து நம்ம லைட்டாக ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி தான் வீடியோ போடுறோம். எல்லா இடத்துலையும் நம்ம ஊர் ஃபுட்டு தான் கிடைக்கும், அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு வந்து இல்லை. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே உள்ள டிஃப்ரெண்ட் ஃபுட்டை கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணணும். இது என்னோட ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியன் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. தென் இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்லேயே நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா மேஜிக் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அண்ணா சிகரெட்டை வச்சு மேஜிக் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. டீ ஷர்ட்ல குத்தி இந்த பக்கம் எடுத்து ஓட்ட விழல. தென் இந்த சிகரெட்டை கீழண்டெல்லாம் எடுக்கிறாங்க, அதுவும் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சில ஃபன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அந்த இடத்துல நடக்கும். நாங்க போகும்போது இவங்கள மாதிரி இன்னும் ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் அங்கே பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நிறைய பேர் அதை சுத்தி நின்னும் வேடிக்கையும் பார்க்குறாங்க. லாஸ்ட் வந்து அவங்களால முடிஞ்சா மட்டும் அவங்க ஏதாச்சும் காசு ஏதாவது போட்டுட்டு போவாங்க அவங்களுக்கு. தென் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்னேக்கை பிடிச்சி கழுத்துல போட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருந்தாங்க. தென் இதே ரோட்லேயே நிறைய சீ ஃபுட்டு ஷாப்ஸும் இருக்கும். வெளியே வந்து ஐஸ் எல்லாம் போட்டு பெருசு பெருசாக வச்சிருப்பாங்க. பர்டிகுலராக நாங்கள் ப்ரைஸ் வந்து கேட்கல. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ப்ரைஸ் ஜஸ்ட் கேட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக மற்ற இடத்த விட இந்த ஏரியாவில் கொஞ்சம் ப்ரைஸ் எக்ஸ்பென்ஸாக தான் இருக்கும். தென் அங்கேயே கன் ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. நார்மல் அந்த முத்து போட்டு ஷூட் பண்ணுற கன் செட்டப் தான். பட் கன் வந்து கொஞ்சம் ரியாலிட்டி கன் மாதிரி இருந்துச்சு. நாங்களும் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து வாங்கி ட்ரை பண்ணியிருந்தோம். இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் தான் பட்டாயா பீச் இருக்குது. நீங்கள் வந்து பட்டாயா வாரீங்க அப்படின்னா Pattaya beach nearby hotel book பண்ணிக்கோங்க. ஸோ ஹோட்டல் நியர்பைல இருக்கும்போது நீங்கள் அப்படியே அந்த வாக் பண்ணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் பீச்சுக்கு ரீச் பண்ணிடலாம். ஒன்ஸ் நீங்கள் பீச் ரோடு ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே நிறைய டுக் டுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்டோ ஷேர் ஆட்டோ மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இந்த ஷேர் ஆட்டோவில் நீங்கள் ஏறினீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பாட் கேட்பாங்க. உங்களை எங்கே இறக்கணுமோ அங்கே இறக்கி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த ரோடோட எண்டில் போய் இறங்குனீங்கன்னா வாக்கிங் ஸ்ட்ரீட்ல நீங்கள் போய் இறங்கிடுவீங்க. இதே இது நீங்கள் கேப் புக் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் பீச் சைடு ஸ்ட்ரீட் ஃபுட் நிறைய வெரைட்டியாக ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஒரு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கெல்லாம் நீங்கள் வந்துருங்க. அப்போ தான் நிறைய கடை வந்து வந்துட்டே இருக்கும். அங்கே வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஃபுட் இருக்கும். அது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டாயா பீச் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய போட்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த பட்டாயா சிட்டி லோகோவுக்கு பக்கத்தில் தான் நம்ம வந்து கோரல் ஐஸ்லாண்டு போன முந்தின வீடியோவில் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா ஐ பட்டனில் கொடுத்துருங்க, செக் பண்ணி பாருங்க. இந்த பட்டாயா பீச்சை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஊரில் ஒரு பீச் எப்படி இருக்கோ, இப்போ வீக்கெண்ட்ஸு ஹாலிடே அன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட கெட் டுகெதர் இந்த மாதிரி எல்லாம் வெளியே போய் என்ஜாய் பண்ணுவோம்.
பட் பட்டாயா பீச்சில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பேங்காக்ல இருக்கவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட டீமாக பார்த்தீங்கன்னா பட்டாயா பீச்சுக்கு வந்து சமைச்சு எல்லாமே கொண்டு வந்து இங்கே வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க டீமாக. அவங்க கிட்ட பேசும்போது தான் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணாங்க. நாங்களும் வெளியூர்லேருந்து டூர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சோம். பட் அவங்க இங்கே உள்ள மக்களே அதிகமாக பட்டாயா பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க மார்னிங் டைம். தென் அவங்க வளர்க்குற பெட்ஸ் எல்லாமே கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நாலு பெட்டு ஒரே மாதிரி க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பெரியவங்க இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாலும் குழந்தைங்க ஒரு பக்கமாக அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் இந்த பீச்சில் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கேயும் உட்கார்றது நிறைய சேர் போட்டிருப்பாங்க. பட் ஃபைவ் ஓ கிளாக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் போய் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கு. இந்த பீச்சை நீங்கள் வெயில் இல்லாமல் சுற்றி பார்க்க வாரீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு ஷார்ப்பாக இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த பீச்சை நீங்கள் அவ்வளோ சூப்பராக ரசிக்கலாம். தென் இந்த பீச் ரோட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய ஷாப்ஸ் இருக்கு. நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பீச்சில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் வந்து ஃபுட்டெல்லாம் விதவிதமாக கொண்டு வருவாங்க. ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபுட்டெல்லாம் கொண்டு வருவாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தென் இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே நடந்து போகிற மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அதிலோட நீங்கள் நடந்து போகும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது சாங்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. கேண்டி கேப்ஸ் எல்லாமே சூப்பராக சாங்ஸு மியூசிக் இதெல்லாம் போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் தாய்லாந்து பட்டாயா வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு நிறைய பெஸ்ட் பிளேசஸ் இருக்குது, நிறைய டிஃப்ரெண்ட் ஃபுட் இருக்குது, இவங்களோட கல்ச்சர் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணிக்கோங்க. கமிங் டேஸ்ல சூப்பரான டூர் வீடியோஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு தாய்லாந்தை பத்தி. அடுத்த எபிசோட்ல உங்களை நான் மீட் பண்றேன். Until then bye from Mister Ajin. Bye bye.